அன்பு நிறைந்த ஆன்ம நேயர்களே, சிவஞானச் செல்வர்களே, சிவனடியார்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான நமஸ்காரங்கள். ஆதி விநாயகர் துதி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமணி தான் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. விநாயகப் பெருமானின் திருவருளாலும் அன்னை பராசக்தியின் பேரருளாலும் சிவபெருமான் திருவருளாலும் இந்த இனிய வேளையில் நாம் அனைவரும் ஒன்று கூடி மெய்ப்பொருளை தேடி ஞானப்பாதையில் அடியெடுத்து வைக்க வந்திருக்கின்றோம். இந்த சபை முழுவதிலும் சிவமயமான அமைதியும் ஞான ஒளியும் பரவி நிற்கட்டும். இன்று நாம் சிந்திக்கப் போவது நமது வாழ்விற்கு ஆதாரமான ஆன்ம விடுதலைக்கு வழிகாட்டும் அனைத்து மந்திரங்களுக்கும் மணிமகுடமாகத் திகழும் PanchaksharaMantra என்னும் மகத்தான மந்திரத்தை பற்றியது. இந்த மந்திரம் வெறும் எழுத்துக்களின் தொகுப்பல்ல. இதுவே சிவம், இதுவே சக்தி, இதுவே பிரபஞ்சம், இதுவே பேரொளி. மந்திரத்தின் மகத்துவம். பஞ்ச என்றால் ஐந்து என்று பொருள். அக்ஷரம் என்றால் எழுத்து என்று பொருள். ஆக ஐந்து எழுத்துக்களைக் கொண்ட மந்திரமே PanchaksharaMantra. நமசிவாய என்பதே அந்த ஐந்து எழுத்து மந்திரம். மிக மிக எளிமையானதாக தோன்றும் இந்த வார்த்தைகள் அளப்பரிய சக்தியையும் ஆழமான தத்துவங்களையும் தன்னுள் அடக்கிக் கொண்டுள்ளன. இது ஓதுவதற்கு எளிது, உணர்வதற்கு இனிது, சிந்திப்பதற்குச் செறிந்தது, பெறுவதற்கு பெரிது. வேதங்களின் சாரம். PanchaksharaMantra நமது வேதங்களின் சாரம். ரிக், யஜுர், சாம, அதர்வன வேதங்களின் முழக்கங்களில் இந்த நமசிவாய என்னும் ஒலிப்பரப்பு இழையோடியுள்ளது. யஜுர்வேதத்தின் ஸ்ரீ ருத்ர சம்ஹிதையில் நமசிவாய சசிவதர ரச நம என்று சிவனின் நாமமாகவே இது போற்றப்படுகிறது. இது வேதங்களுக்கு முந்தையது, காலத்தால் அழியாதது, பிரபஞ்சம் தோன்றிய நாள் முதல் ஒலித்துக் கொண்டிருப்பது. திருமுறைகளும் பஞ்சாட்சரமும். நமது சைவ திருமுறைகளில், குறிப்பாக தேவாரம், திருவாசகம் போன்ற பக்தி பெருக்கு நிறைந்த பாடல்களில் பஞ்சாட்சர மந்திரத்தின் பெருமை பலவாறு போற்றப்பட்டுள்ளது. திருநாவுக்கரசர் பெருமான் நற்றுணை யாவது நமசிவாயவே என்று பாடி இந்த மந்திரமே நமக்கு சிறந்த துணை என உரைக்கின்றார். வாழ்வின் இக்கட்டுகளிலும் துன்பச் சூழல்களிலும் நோய் நொடிகளின் பிடியிலும் உலக மாயையின் பற்றுகளிலும் இருந்து நம்மை விடுவித்து நிலையான அமைதியையும் பேரின்பத்தையும் அருளும் ஒப்பற்ற மந்திரம் இது. திருஞான சம்பந்த பெருமான் மந்திர நான்மறை ஆகி மாணவர் தொழ நின்ற சோதி என்று சிவபெருமானை போற்றுகிறார். அந்த மந்திரங்களிலெல்லாம் முதன்மையானது இந்த நமசிவாய மந்திரமே. அன்னை மங்கையர்க்கரசியார் சிவஞான சம்பந்தரைக் கண்டு தொழுதபோது மந்திரம் நமசிவாய என்று பதிகம் பாடி மதுரை மக்களை கூன்பாண்டியனின் தீய சமண மதத்திலிருந்து மீட்டார். இந்த மந்திரத்தின் சக்தி எத்தகையது என்பதை இது உணர்த்துகிறது.
மாணிக்கவாசக பெருமான் தனது திருவாசகத்தின் முதல் அடியிலேயே நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க என்று பஞ்சாட்சரத்தை வாழ்த்தித் தொடங்குகிறார். இதுவே அவரது ஞானத்தின் திறவுகோலாக அமைந்தது. பஞ்சாட்சரத்தின் ஒவ்வொரு எழுத்தும். இப்போது இந்த 5 எழுத்துக்களின் ஆழமான பொருளை சற்று ஆராய்வோம். ந நந்தி. முதல் எழுத்து ந. இது நந்திதேவரை குறிக்கிறது. நந்திதேவர் தர்மத்தின் வடிவம், சிவபெருமானின் முதல் சீடர், ஞானத்தின் திருவுருவம். ந என்பது திரோத சக்தியையும் குறிக்கும். திரோதம் என்றால் மறைத்தல். நம்மை அறியாமையில் ஆழ்த்தி உலகப் பற்றுகளில் உழலச் செய்யும் மறைப்பு சக்தி இது. அது மட்டுமன்று, ந என்பது பிருத்வி என்னும் நிலத்தையும் குறிக்கும். உறுதியான நிலம் போல் நம் ஆன்மாவை தாங்கும் மூலப்பொருள். ம மகேசன். அடுத்து ம. இது மகேசன் என்னும் சிவபெருமானின் நாமத்தை குறிக்கிறது. ம என்பது ஆணவ மலத்தையும் குறிக்கும். நான் எனது என்னும் எண்ணத்தை உருவாக்கும் ஆணவம். இதுவே நம்மை பந்தப்படுத்தும் முதல் மலம். ம என்பது அப்பு என்னும் நீரையும் குறிக்கும். நீர் எவ்வாறு அனைத்து பொருட்களுடனும் கலந்து அனைத்தையும் சுத்தப்படுத்துகிறதோ, அதுபோல் சிவபெருமானின் கருணை அனைத்திலும் கலந்துள்ளது. சி சிவம். மூன்றாவது எழுத்து சி. இதுவே மந்திரத்தின் நடுநாயகமானது. சி என்பது சிவபெருமானை குறிக்கிறது. இதுவே நமது ஆன்மாவையும் குறிக்கும். நாம் ஒவ்வொருவரும் சிவமயமானவர்கள் என்பதை உணர்த்தும் அக்ஷரம் இது. சி என்பது அனுக்கிரக சக்தியை குறிக்கும். அனுக்கிரகம் என்றால் அருள் புரிதல். சிவபெருமான் நமக்கு அருள் புரியும் சக்தி இது. சி என்பது தேயு என்னும் நெருப்பை குறிக்கும். நெருப்பு எவ்வாறு இருளை போக்கி ஒளியை தருகிறதோ, அதுபோல் சிவஞானம் நம் அறியாமையை நீக்கி மெய்ஞான ஒளியை தருகிறது. வா வடிவம் சக்தி. நான்காவது எழுத்து வா. இது சிவனின் வடிவத்தையும் சக்தியையும் குறிக்கிறது. வா என்பது மாயை என்னும் மலத்தையும் குறிக்கும். உலகம், உடல், கருவிகள் அனைத்தும் மாயையினால் உருவானவையே. வா என்பது வாயு என்னும் காற்றை குறிக்கும். காற்று எவ்வாறு எங்கும் பரவி அனைத்து உயிர்களுக்கும் ஆதாரமாக உள்ளதோ, அதுபோல் சிவபெருமானின் சக்தி எங்கும் வியாபித்துள்ளது. ய ஆன்மா யாதவன். கடைசி எழுத்து ய. இது ஆன்மாவை குறிக்கிறது. சிவபெருமானுடன் கலக்கத் துடிக்கும் ஆன்மாவை இது குறிக்கிறது. ய என்பது ஆகாயம் என்னும் வெளியை குறிக்கிறது. ஆகாயம் எவ்வாறு எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கிக் கொண்டுள்ளதோ, அதுபோல் நம் ஆன்மா எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கி சிவத்தோடு ஐக்கியமாக துடிக்கிறது. இதுவே சிவனோடு ஐக்கியப்படும் நிலை. பஞ்சபூதங்களும் பஞ்சாட்சரமும். நமசிவாய என்னும் 5 எழுத்துக்கள் நமது பஞ்சபூதங்களான நிலம் ந, நீர் ம, நெருப்பு சி, காற்று வா ஆகியவற்றை குறிக்கின்றன. நமது உடலும் இந்த 5 பூதங்களால் ஆனது. பஞ்சாட்சரத்தை உச்சரிக்கும் போது நாம் பிரபஞ்ச சக்திகளுடனும் நமது உடலின் மூலக்கூறுகளுடனும் ஒன்றிப் போகிறோம். இது வெறும் உச்சரிப்பல்ல, இது ஒரு பிரபஞ்ச இணைப்பு.
பஞ்ச கிருத்தியங்களும் பஞ்சாட்சரமும். சிவபெருமானின் 5 தொழில்களான சிருஷ்டி படைத்தல், ஸ்திதி காத்தல், சம்ஹாரம் அழித்தல், திரோபவம் மறைத்தல், அனுகிரகம் அருள் புரிதல் ஆகியவற்றை இந்த மந்திரம் குறிக்கிறது. ந திரோபவம் மறைத்தல், ம சம்ஹாரம் அழித்தல், சி அனுகிரகம் அருள் புரிதல், வா ஸ்திதி காத்தல், ய சிருஷ்டி படைத்தல். ஆக இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் நாம் சிவபெருமானின் 5 தொழில்களையும் அவரது சர்வ வல்லமையையும் உணர்கிறோம். ஓம்கார பிரணவமும் பஞ்சாட்சரமும். நமசிவாய என்பது ஸ்தூல பஞ்சாட்சரம். இதற்கு முன் ஓம் என்னும் பிரணவத்தை சேர்த்தால் அது ஓம் நமசிவாய என்று ஆகும். இதுவே சூக்கும பஞ்சாட்சரம். ஓம் என்னும் பிரணவம் அனைத்து மந்திரங்களுக்கும் தாய். இதுவே பிரம்மம், இதுவே பரம்பொருள். ஓம் என்பது ஆ, உ, ம என்னும் 3 எழுத்துக்களின் சேர்க்கை. ஆ அகாரம் சிருஷ்டி படைத்தல், உ உகாரம் ஸ்திதி காத்தல், ம மகாரம் சம்ஹாரம் அழித்தல். இந்த ஓம்காரத்திற்குள் அனைத்து பிரபஞ்ச இயக்கங்களும் அடங்கியுள்ளன. ஓம் நமசிவாய என்று உச்சரிக்கும் போது நாம் பிரணவத்தின் சக்தியையும் பஞ்சாட்சரத்தின் சக்தியையும் ஒருங்கே பெறுகிறோம். இதுவே சர்வோன்னதமான மந்திரமாக போற்றப்படுகிறது. மந்திர ஜபத்தின் பலன்கள். இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை செபிப்பதால் கிடைக்கும் பலன்கள் எண்ணிலடங்காதவை. 1. வினை நீக்கம். நாம் செய்த கர்ம வினைகள் அனைத்தும் பஞ்சாட்சர ஜபத்தால் நீங்கும். பாவங்கள் கழியும், புண்ணியங்கள் பெருகும். 2. மன அமைதி. மனம் அலைபாயும் தன்மையுடையது. பஞ்சாட்சர ஜபம் மனதை ஒருமுகப்படுத்தி அமைதியையும் தெளிவையும் தரும். 3. ஞானப்பெருக்கம். அறியாமையின் திரையை நீக்கி மெய்ஞான ஒளியை பாய்ச்சி ஆன்மாவை சிவத்தோடு ஐக்கியப்படுத்தும். 4. முக்தி நிலை. பிறப்பு இறப்பு என்னும் சம்சார சக்கரத்திலிருந்து நம்மை விடுவித்து முக்தி என்னும் பேரின்ப நிலையை அடையச் செய்யும். 5. சிவருள். சிவபெருமானின் கருணையும் அருளும் நமக்கு கிட்டும். வாழ்வில் ஏற்படும் தடைகள் நீங்கி நன்மைகள் பெருகும். உவமைகள். சம்சார கடல் என்னும் பெருங்கடலை கடக்க பஞ்சாட்சர மந்திரமே உறுதியான தோணி. இதுவே நம்மை பாதுகாப்பாக அக்கறை சேர்க்கும். பல நூற்றாண்டுகளாக நமது முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள், நாயன்மார்கள் அனைவரும் இந்த மந்திரத்தை ஓதி சிவனருள் பெற்று முக்தி அடைந்துள்ளனர். இது வெறும் வாய்மொழி வார்த்தைகள் அல்ல, இது அனுபவபூர்வமான உண்மை. இந்த மந்திரம் ஒரு பொக்கிஷ பேழையை திறக்கும் திறவுகோல் போன்றது. அந்த பேழைக்குள் புதைந்திருப்பது நமது ஆன்மாவின் நித்திய ஆனந்தம். எந்த ஒரு கடினமான செயலாக இருந்தாலும் பஞ்சாட்சரத்தை உச்சரித்து தொடங்கினால் அது இனிதே நிறைவேறும். ஜபமுறை. இந்த மந்திரத்தை எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் செபிக்கலாம். காலை மாலை வேளைகளில் மனம் ஒருமித்த நிலையில் அமர்ந்து அமைதியாக செபிப்பது மிகவும் நல்லது. ஜபமாலை கொண்டு செபிப்பது எண்ணிக்கையை ஒழுங்குபடுத்தி மனதை ஒருமுகப்படுத்த உதவும். ஆனால் மனதால் செபிப்பதே மிகச் சிறந்தது.
முடிவுரை. அன்பு செல்வர்களே, பஞ்சாட்சர மந்திரத்தின் மகத்துவத்தை நாம் சிறிதேனும் உணர்ந்திருப்போம். இது ஒரு சாதாரண மந்திரம் அல்ல. இது சிவபெருமானின் திருநாமம். இதுவே பிரபஞ்சத்தின் உயிர் நாடி. இதுவே நமது ஆன்மாவின் ஆத்மநாதம். இந்த மகத்தான மந்திரத்தை நமது வாழ்வில் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொள்வோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நமது மனதிலும் வாக்கிலும் செயலிலும் ஓம் நமசிவாய என்னும் ஒளிப்பரப்பு நிறைந்திருக்கட்டும். அலைபாயும் மனதை ஒருமுகப்படுத்தி அமைதியை அடைந்து மெய்ஞானத்தை உணர்ந்து சிவபெருமானின் திருவருளை பெறுவோம். இந்த உலக மாயையிலிருந்து விடுபட்டு பிறவிப்பிணியை போக்கி சிவானந்த பெருவாழ்வு வாழ நாம் அனைவரும் ஓம் நமசிவாய என்று செபித்து சிவபெருமானின் திருவடிகளை சரணடைவோம். எல்லோரும் இன்புற்று வாழ்க. sivayanama. ஆசீர்வாதம். ஓம் நமசிவாய என்னும் திருநாமம் உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் உலகெங்கிலும் என்றும் ஒலித்து அனைவருக்கும் அமைதியையும் ஆனந்தத்தையும் அருளையும் பொழிவதாக. சிவபெருமான் திருவருளால் நீங்கள் அனைவரும் நல்ல ஆரோக்கியத்துடனும் மன அமைதியுடனும் ஞானத்துடனும் செல்வச் செழிப்புடனும் நீண்ட ஆயுளுடனும் வாழ்வாங்கு வாழ்க. உங்கள் எல்லா நற்காரியங்களும் வெற்றி பெறட்டும். சிவமயம். நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. நன்றி.